இன்புறத்தவர் விடு அறாவினை சுருதி கருதரும் பரனருள் உடை கௌரியன் துணித்த பரிசிதங்கது பொறாத அவன் படிரர் பின் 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 விடுப்ப வருபெரும் விவசு விடையினான் மாய்த்ததும் பகர்வாம் பணம் பெரு பகுவாய் உடை பாந்தலை ஆனந்த பெருகுண பெருந்தகை துணித்த பின் பின்வரு குண்டர் தனம் பரும் உலாம் காலினால் தள்ளுண்டு செல்லும் கணம் பெரும் புயல் போல் உடைந்து ஓடின கலங்கி உடைந்து போனவர் அனைவரும் ஓரிடத்து இருள் போல் அடைந்து நாம் முன்பு விடுத்தமாள் யானை போல் இன்று தொடர்ந்த பாம்பையும் தொலைத்தனர் மேலினை சூழ்ச்சி முடைந்து செய்வதை யாது என வினயம் ஒன்று ஓர்வார் ஆவை ஊறு செய்யார் படியஞ்சுவாரதனை ஏதுவாம் இதுவே புணர்ப்பு என்று சூழ்ந்து இசைந்து பாவ காரிகள் பண்டு போல் பழித்து அழல் வளர்த்தார். தாவிலா உரு ஆகி ஓர் தானவன் முளைத்தான் கொண்டு அழல் கணின் எழுந்த அக்கொடிய வெம்பசுவை பண்பு பண்டு போல் அவர் விடுத்தனர் கூடல் அம்பதிமேல் பூண்டு இல்லையேயும் இல்லே இல்லையும் என தடுமாற்ற நூல் உரைத்த பிண்டியான் உரை கொண்டு உடல் பேய் அமன் கொண்டர் மாட மணி மாளிகையில் ஆடு கொடி மான கோடுகளினோடு முகில் குத்தி மிசை போத்து சேடன் முடியும் கதிர்கொள் சென்னி வரையும் தோல் ஆடு ஆடி ஆடு அடியிட்டு அளவை உஞ்சிட உயர்த்த விதித்திடு விடுத்திடும் உயிர்ப்பின் எதிர்பூளை நரைவி போல் அடுத்திடும் சராசரம் அனைத்தும் எரிவு எய்த கருத்திடும் சினக்கண கணலிற்கு உலகம் எல்லாம் மது மடுத்திடும் அழல் கடவுள் வார்புணலை மான உடன்றி இவை இறைகொள் புல்லடு விலங்கு அலறி ஓட மிடைந்த பழுவத்தொடு விலங்கலை மறுப்பால் இடம் தெரி மறுத்து என வெறிந்து அளவிலோரை தொடர்ந்து உடல் சிதைத்து உயிர் துளைத்து இடியின் நார்த்தே மரளி வருமாறு என மரப்பசு பலி கொண்ட அரளிவர் தடம்பொருணை ஆறு உடையமாறன் திரளி மலர் மங்கை உரை தென்மதுரை முன்னா விரலி வாழி வருகின்றதது மீனவன் அறிந்தார். மீனவனும் மாநகருள் மிக்கவரும் முக்கன் வானவனை மாமதுரை மன்னவனை முன்னோர் தானவனை ஆளிகொடு சாய்ந்தவனை ஏத்தா ஆனது முறை செய்தும் என ஆலயம் அடைந்தார். நாதமுறையோ பொதுவின் மாறி நடமாடும் பாதமுறையோ பல உயரக்கும் அறிவிற்கும் போதமுறையோ புனித பூரண புராண வேதமுறையோ என விழித்து முறையிட்டார். நின்று முறையிட்டவரை தன்னருள் நோக்கார் நன்று அருள் சுரந்து இடவநந்தியை விழித்து செற்ற அமணர் ஏவ வருத்தி பசுவை நீ போய் வென்று வருவாய் என விளம்பினன் விடுத்தான்.
தண்டம் கெழு குற்றமும் அஞ்ச தருகண் செங்கண் குண்டம் தழன்று குதிப்ப கொடுநாக்கு எறிந்து துண்டம் துளாவ கடைவாய் நுரை சோர்ந்து சென்னி அண்டம் துளாவ எழுந்தன்று அடல் ஏறு மாதோ நெற்றித் தனி உடை நிமிர்ந்து மறிந்த கோட்டில் பற்றிச் சுடர் செம்மணி பூண் பிறை பையனாகம் சுற்றிக் கிடந்தால் எனத் தோன்று வெல் ஆழி ஈன்ற கற்றை கதிர்போல் பருமம் புறம் கௌவி மின்ன போட்டு பிறைகால் குளிர்வெண் கதிர் கற்றை போல சூட்டுக் கவரி தொடை தொடங்களும் நெற்றி முன்னா பூட்டு தரள முகவட்டும் ஒளியப் பின்னல் மாட்டு சதங்கை தொடைகள் என வாய்விட்டு ஆர்ப்ப பணினா அசைக்கும்படி என்ன கழுத்தில் வீர மணினா அசைப்ப நகைமுத்தின் வகுத்த தண்டை பிணினான் சிறு கண் சிறு கிண்கிணி விப்பள மாலை தொங்கல் அணினான் அலம்பச் சிலம்பு ஆர்ப்ப வடிகண் நான்கும் அடியிட்டு நிலம் கிளைத்து அண்டம் எந்திக்கும் போர்ப்ப கொடியிட்டு உயர்த்து பொறுகோட்டினில் குத்தி கோத்திட்டு அடி ஈட்டு அதிர்கார் எதிர் ஏற்று எழுந்தாங்கு நோக்கி செடியிட்டு இரு கண்ணழல் சிந்த நடந்தது அன்றே. பால் கொண்ட நிழல்வெண் திங்கள் பகிர் கொண்ட மறுப்பில் கொன்மோய் சூழ் கொண்ட வயிற்றை கீண்டு துள்ளி ஓர் வெள்ளி குன்றம் கால் கொண்டு நடந்தார் என்ன கடிந்து உடன்று ஆவை சீற்றம் மேல் குன்று நாற்றம் பற்றி வீங்கு உயிர்ப்பு எரிந்து கிட்டா கிடக்குடக்கது குணக்கது என என்ன குணக்கது குடக்கது என்ன வடுக்கது தெற்கது என்ன தெற்கது வடக்கது என்ன முடுக்குறு மறுப்பில் கோத்து முதுகு கீழாகத் தள்ளும் எடுக்குறு மலையை கால் போர்த்து எனத்திசை புறந்து புறத்து வீசும் கொழுமணி சிகர கோடி சிதைப்பட குவட்டல் வேஷம் வழுமரச் செறிவில் வான் தோய் பனையிற எரியும் வானின் விழ அற பசு போல் வீழ வேளை வாய் வீசும் இங்கன் செழுமதி கோட்டு நந்தித்தே விளையாடல் செய்து பூரியர் எண்ணி ஆங்கே பொருது உயர் ஊற்றம் செய்யாது ஆரிய.